Thulam rasi. அப்போ Thulam rasi காலபுருஷனுக்கு 7, காலபுருஷனுக்கு 7. அது மட்டும் இல்லை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியது, நீதியை கொடுப்பது, தர்மத்தை கொடுப்பது, தானத்தை கொடுப்பது, அனைத்தையும் தரவல்லது தாங்க துலாம். ஏங்க தப்பு பண்ணிட்டே இருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் சொல்றதை கேட்க மாட்டீங்களா? யாரு? துலாம் ராசிக்காரருடைய வீட்டுக்காரன் தான். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபோன் பண்ணணும். என் நேயர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா அது எப்படி அப்படி கரெக்டாக எங்கள் வீட்டு பக்கத்துல தான் இருக்கலான்னு கேட்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ராசி தியானத்துக்கு உள்ளது, தியாகத்துக்கு உள்ளது, தர்மத்துக்கு உரியது, நீதிக்கு உரியது, நீதிக்கு உரியது, அப்போ பெருமைக்கு உரியது. எல்லாத்தையும் யாரா இருந்தாலும் கட்டுக்குள் கொண்டு வராது. தர்மம் தான் அங்கே வெல்லணும்னு நிற்கக்கூடிய நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு 3 மாதம், இந்த 29, இந்த 3 மாதம் சனி பயிற்சி வந்த பிறகு ஒரு மகத்தான பயிற்சி. நல்லா கேட்டுக்கங்க, Thulam rasi நேயர்களுக்கு ஒரு மகத்தான பயிற்சி. அது மட்டும் இல்லை, ஒரு எல்லையற்ற வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம். ஏன்? உங்களுடைய ராசிக்கு 6ல சனீஸ்வரன் வருகின்றார். அதுதான் எந்த பாவகம் உங்க தசாபுத்தி வேலை செய்தோ வேலை செய்யலையோ, உங்க பாவகம் கண்டிப்பா அங்கே வேலை செய்யும். உங்க பாவகத்தன்மைக்கு அங்கே முக்கியத்துவம் உண்டு. 6ஆம் பாவத்துக்கு இருந்தால் எப்படி இருக்கும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து 7 குருபலம் உங்களுக்கு 5ல் வர்றார். அங்கே குருபலம் மிதுனத்தை மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். அப்போ உங்களுக்கு அங்கே வர்றாரு. அப்போ 5ஆம் பார்வை வரும்போது 1 2 3 4 5ஆம் பார்வை 5 7 9. 5 உங்கள் துலாமுக்கு, 7க்கு தனுசுக்கு, 9க்கு கும்பத்துக்கு. அப்போ குருபலமும் வந்துடுது. குருபலம் ஒரு வருஷம்தான். அந்த ஒரு வருஷத்துலேயும் என்ன ஆகுறாரு? கடகத்துக்கு வந்துடுறாரு. எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா குரு வக்கரம் ஆகுறாரு, சனி வக்கரம் வர்றாரு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம். அப்படி வரும்போது அப்போ உங்களுக்கு 5ஆம் பார்வை வராதுல்ல, அடுத்து விருட்சத்துக்கு போயிடும்ல. இவ்வளவு கணக்கீடு இருக்குது. இது எல்லாத்தையும் செய்யணும் நீங்கள். அப்போ இருக்கும்போது காற்று உருவதை தூற்றிக்கொள்ளக்கூடிய ராசி Thulam rasi. ஆஃப்டர் 3 months, ஒரு 3 மாதம் கழிச்சு. இப்போ எதையும் செய்யாதீங்க. இப்போ என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் நீங்கள்? தியானம். யாருக்கு? சக்கரத்தாழ்வார். யாருக்கு? லட்சுமி நரசிம்மர். யாருக்கு? ஆஞ்சநேயர் பெருமானுக்கு. உங்க குலதெய்வ வழிபாடு, விவசாயம் சீர்பெறும், கரும்பு சீர்பெறும், விளைச்சல் நன்றாக மகசூலை கொடுக்கும், நெல் மகசூலை கொடுக்கும். அத்தனை விவசாயத்துக்கு முதல்வன் நீங்க தான்.
அத்தனை விவசாயத்துக்கு முதல்வர் நீங்கள் தான், துலாம் ராசிக்காரவங்க தான். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறது வேறு விஷயம், வெளிநாடு போகிறதுல வேறு விஷயம், ஆனால் அத்தனைக்கு முதல்ல நீங்கள் தான். அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சால் இந்த 3 மாதம் அடுத்து உங்களுக்கு எல்லாமே சரசரன்னு வந்துடும். என்னப்பா கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் ஃபைனான்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஃபைனான்ஸை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டா துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தானதாக முடியும் என்கிறதுல மாற்று கருத்து அல்ல. நினச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.